வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு நாலு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுடைய கையெழுத்து இயக்கத்துக்கு நாளுக்கு நாள் ஆதரவு கூடிக்கிட்டே வருது அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். கையெழுத்து இயக்கம் தொடங்கி நேற்று ஐந்து நாட்கள், நேற்றையோட ஐந்து நாட்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. நேற்று மாலை நிலவரப்படியே பத்து லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துகள் பெறப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஆன்லைன் மூலமாக வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று மாலை நிலவரப்படி நாலு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி நூற்றி நாலு கையெழுத்துக்களும், ஆஃப்லைனில் அங்கங்கே தமிழக பாஜகவினர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு முகாம் மாதிரி நடத்தி விருப்பமுள்ள மக்கள் வந்து அந்த கையெழுத்தை போடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூறு கையெழுத்துகள் வந்து கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐந்து நாட்கள் முடியறதுக்குள்ளேயே பத்து லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூற்றி பத்து கையெழுத்துகள் கையெழுத்துக்களை பொதுமக்கள் வந்து போட்டிருக்காங்க. பத்து லட்சத்துக்கும் அதிகமானோர் மும்மொழி கொள்கையை ஆதரிச்சிருக்காங்க. கவுண்டிங் இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள ஒரு கோடி கையெழுத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த பாஜகவினரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. நேற்று மாலை நிலவரப்படி வெப்சைட்ல ஆதரவு தெரிவித்தவர்களுடைய எண்ணிக்கை நாலு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம்னு சொன்னேன்ல, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா அது அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தை கிராஸ் பண்ணியிருக்கு. அப்ப நொடிக்கு நொடி, நிமிடத்துக்கு நிமிடம் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே வருது, அந்த கிராஃப் ஏறிக்கிட்டே போகுது அப்படிங்கிறதான் கள நிலவரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர், நிறைய பொதுமக்களும் பார்த்தீங்கன்னா வாலண்டியரா இந்த மும்மொழி கொள்கையை ஆதரித்து வீடியோலாம் பேசி சமூக வலைதளத்துல வெளியிட்டு இருக்காங்க. திருவாரூர் மாவட்டம் இருக்குல்ல, திருவாரூர் மாவட்டம் தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சொந்த மாவட்டம். அந்த மாவட்டத்துல திமுகவுடைய அந்த கரைவேட்டி கட்டிய ஒரு கட்சிக்காரர் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து பாஜகவுடைய கையெழுத்து இயக்கத்துல சைன் போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு புகைப்படம் ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுதுங்க. திருவாரூர்ல நடந்திருக்கு. சில நாட்களுக்கு முன்பாக அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஜகவுடைய கையெழுத்து இயக்கத்துல சைன் போட்டார்ல, மும்மொழி கொள்கைக்கு சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போட்டார் அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். உடனே இபிஎஸ் அவர் மேல ஆக்ஷன் எடுத்தாரு. உடனே இவர் சமாளிக்கிறதுக்கு என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, பாஜகவினர் கட்டாயப்படுத்தினதுனால தான் நான் சைன் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. உடனே பாஜக கேட்டாங்க, கட்டாயப்படுத்தி சைன் போட வைக்கிறதுக்கு நீங்க என்ன எல்கேஜி ஸ்டூடெண்டா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சும்மா காமெடி பண்ணாம போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கவுண்டர் கொடுத்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திருவாரூர்ல திமுகவுடைய கரைவேட்டி கட்டிய ஒருத்தர், திமுகவுடைய உடன்பிறப்பு, மும்மொழி கொள்கைக்கு சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போட்டிருக்காரு. ஸோ டெஃபினட்டா இந்த கம்பாரிசன் வந்து நல்லா எடுபட்டிருக்கு. திமுகவினருடைய பிள்ளைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, திமுகவுடைய மினிஸ்டர்ஸ், இவங்க வீட்டு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா மூன்று மொழிகள் சொல்லித்தரக்கூடிய இல்லை மூன்றுக்கும் அதிகமான மொழிகள் சொல்லித்தரக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்கிறாங்க. நம்மளை மாதிரி ஏழை வீட்டு குழந்தைகள் வந்து அரசு பள்ளிகளில் ரெண்டு மொழி மட்டும் தான் படிக்கணுமா, மூன்றாவது மொழியும் படிக்கக்கூடாதா, சம கல்வி எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம்பெயின் அண்ணாமலை வெற்றிகரமாக நடத்திக்கிருக்காரு. இது எல்லா பொதுமக்கள்கிட்டையும் போய் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கனடாவுடைய பிஎம் ஜஸ்டின் ட்ரூடோ ரிசைன் பண்ணிட்டாரா, ராஜினாமா பண்ணிட்டாரு. ஏன்னா பயங்கரமான எதிர்ப்பு கட்சிக்குள்ள இருந்து இந்தியாவை பகச்சுக்கிட்டாரு. இந்தியா கேட்டது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, உங்க நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு காலிஸ்தானி ஆதரவாளர்கள் இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க, பல்வேறு சதி செயல்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க. உங்களுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இன்னொரு நாட்டை சீண்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கேட்டுக்குச்சு. பல்வேறு சந்தர்ப்பம் கொடுத்துச்சு. ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோ கேட்குற மாதிரி இல்லை. உடனே இந்தியா என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்தியா கனடா இடையே இருக்கக்கூடிய வர்த்தகம் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு பெரிய ஒரு அடி விழுந்துச்சு. கனடாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் எதிரொலியாக கட்சிக்குள்ளேயே ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிர்ப்பு வந்துச்சு. கருத்து கணிப்பெல்லாம் எடுத்து பார்த்தா ஜஸ்டின் ட்ரூடோவுடைய லிபரல் பார்ட்டி இருக்காங்களே, அவங்க அடுத்து வரக்கூடிய தேர்தலில் படுதோல்வியை சந்திக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வெளிவந்துச்சு. உடனே ஜஸ்டின் ட்ரூடோ பதவியிலிருந்து விலகிட்டாரு. இப்போ புதிய பிரதமராக மார்க் கார்னி அப்படிங்கிறவர் செலக்ட் ஆயிருக்காரு. மார்க் கார்னி என்ன தெரியுமா சொல்லிட்டாரு? வந்த உடனேயே இந்தியாவோடு ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் வந்து புதுப்பிக்க முயற்சி பண்ணுறோம், இந்தியா கனடா இடையே இருக்கக்கூடிய உறவு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு உறவாக இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புது பிஎம் வந்து அறிவிச்சிருக்காரு. இந்தியாவை பகச்சுக்கிட்டா இனி வேலைக்காகாது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாடுகளும் உணர தொடங்கியிருக்காங்க. கனடா இப்போ உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் நேற்று dharmendra pradhan பார்த்தீங்கன்னா திமுகவினருக்கு பயங்கர டோஸ் விட்டாரு. இன்னைக்கு இன்னொரு மினிஸ்டர் சிவராஜ் சிங் சௌகான் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு ரெண்டு வாட்டி நான் வந்திருக்கேன். ஒரு வாட்டி வேளாண் துறை சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நான் வந்தேன். ரெண்டாவது வாட்டி ஊரக வளர்ச்சித்துறை சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக வந்தேன். இந்த ரெண்டு மீட்டிங்லையும் திமுகவுடைய மினிஸ்டர்ஸ் யாரும் கலந்துக்கல, திமுகவுடைய தமிழக அமைச்சர்கள் கலந்துக்கல. வேளாண் துறை அமைச்சர் கலந்துருக்கணும், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கலந்துருக்கணும், ஆனால் ரெண்டு பேரும் கலந்துக்கல. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு மக்களுடைய நலனை பார்க்குது, பாலிடிக்ஸ் பண்ண நாங்கள் வந்து விரும்பலை. எல்லா மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போதும் தமிழ்நாட்டுக்கு தான் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் அதிக நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஏழாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் நிதி வழ வழங்கப்பட்டிருக்கு. தமிழகத்துடைய மண் வளத்தை காக்க ஏழாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் நிதி நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ் சிங் சௌகான் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ என்ன பேசு பொருளாக மாறி இருக்குன்னா, தமிழகம் இரண்டு வாட்டி வந்தப்பையும் திமுகவுடைய மினிஸ்டர்ஸ் முக்கியமான ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கல அப்படின்னு அவர் சொன்னது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. தமிழக பாஜகவினர் தமிழக அமைச்சர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.